ஆண்டவரின் இறைவார்த்தை உங்களுள் தங்குவதாக தந்தை மகன் தூய ஆவியின் பேராலே ஆமேன் உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் தோபித்து அதிகாரம் பதிமூன்று இறைவசனம் இரண்டு என்றும் வாழும் கடவுள் போற்றி ஏனெனில் அவருடைய ஆட்சி எக்காலத்துக்கும் நிலைக்கும் அவர் தண்டிக்கிறார் இரக்கமும் காட்டுகிறார் பாதாளத்தின் தள்ளுகிறார் மேலே தூக்குகிறார் அவரது ஆற்றலுக்கு அப்பாற்பட்டது எதுவும் இல்லை என்றும் உள்ள இறைவா உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம் இன்றைய நாளில் நீ எங்களோடு பேசியதற்காய் உமக்கு நன்றி கூறுகின்றோம் ஒரு தாயை போல எங்களை நேசித்து ஒரு தகப்பனைப் போல எங்களை கண்டித்து எங்கள் மீது அன்பையும் இரக்கத்தையும் பொழிந்து எங்களை கண்ணின்மணி போல காக்கின்றீரே அதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம் இன்றும் இன்றும் எங்கள் வாழ்வில் ஒவ்வொரு நொடியும் உன் அன்பில் மட்டும் நிலைத்து வாழ எங்களுக்கு வரம் தாரும் ஆமீன்